பொதுவாக மேசராசிக்காரங்க செல்வங்களை சேர்ப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். ஏன்னா மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனே நட்சத்திரமாக உள்ளே இருப்பதினாலும் பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு பெறக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமே இங்கு இருப்பதினாலும் மேசராசிக்காரர்கள் பூர்வ புண்ணியத்தில் அவர்கள் தெய்வ வழிபாடும் குழந்தைகளும் பேரும் புகழும் கௌரவம் அந்தஸ்தும் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்கிற விவரத்தையும் நமக்கு இங்கிருந்தே தெரிகிறது. அறிவும் அழகும் பொருந்தி இருக்கும். பிறரிடத்தில் பழகுவதிலும் சகஜமாக இருப்பார்கள். பலர் விரும்பும் வண்ணம் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். எப்பொழுதும் பெரியவர்களோடு தங்களுடைய பண்பாடையும் பழக்கத்தையும் வைத்துக் கொள்பவர்கள் மேசராசிக்காரர்கள். மேச லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்கள் பூரணமான ஆயுளுடன் இருப்பார்கள். இவர்களுக்குள்ள ஒரு சூரியன் குரு நல்ல சுபத்தன்மை பெற்றவர்கள். அதாவது குருவோட சனி சம்பந்தப்பட்ட குரு எப்போதும் இவர்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார்கள். புதன் சுக்கிரன் சனி இந்த மூன்று பேரும் இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பாவிகளாக இருந்தாலும் புதன் மூலம் மாரகம் இல்லை, சனி சுக்கிரன் மூலம் மாரகம் ஏற்படும்.